விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 108ஆம் திருநாமம் ஸமாத்மநே நமஹ. ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதன் பலன்களை பற்றி வியாசர் விளக்க அதை பாண்டவர்களும் குந்தியும் கேட்டார்கள். எப்போதும் உணவருந்திக் கொண்டே இருப்பவனான பீமனுக்கு விரதம் இருப்பது என்பது கற்பனையிலும் முடியாத காரியம். அவனை ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க வைப்பது எப்படி என்று வியாசரிடம் குந்தி வினவ, வியாசர் ஏகாதசி அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் நோன்பிருப்பது மிகவும் உயர்ந்தது. அது முடியாதவர்கள் தண்ணீர், பால், மோர் முதலிய நீர் ஆகாரங்களை உட்கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் பழங்களை உட்கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் அரிசியால் ஆன பொருட்களை முழுவதுமாக ஒதுக்கிவிட்டு மற்ற பொருட்களை உப்பில்லாமல் சாப்பிடலாம். அதுவும் முடியாதவர்கள் அரிசியை உடைத்து செய்யும் கேசரி உள்ளிட்ட உணவுகளை உட்கொள்ளலாம். ஆனால் முழு அரிசியை சேர்த்து கொள்ளவே கூடாது. நீங்கள் பீமனை இந்த ரீதியில் படிப்படியாக விரதம் இருக்க சொல்லுங்கள். நாளடைவில் தண்ணீர் கூட அருந்தாமல் நோன்பிருக்க பழகிக் கொள்வான் என்றார். அவ்வாறே படிப்படியாக பீமனுக்கு உடைத்த அரிசியில் தயாரித்த உணவு, பின் அரிசியில்லாத உணவுகள், பின் பழங்கள், பின் திரவங்கள் என ஏகாதசி தினங்களில் கொடுத்து பழக்கிய குந்தி இறுதியாக தண்ணீர் கூட அருந்தாமல் நோன்பிருக்கும்படி அவனை பழக்கினாள். அவ்வாறு ஒரு நாள் ஏகாதசி நோன்பு நோற்ற பீமன் அடுத்த நாள் காலை 7 மணிக்கு துவாதசி திதி முடிவதால் அதற்குள் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என எண்ணி விடியற்காலையிலேயே எழுந்து நீராட தயாரானான். அப்போது அங்கே வந்த கண்ணன், பீமா, நானும் பாரணை செய்து விரதத்தை பூர்த்தி செய்யப் போகிறேன். எனக்கு கொஞ்சம் வெந்நீர் போட்டுக்கொடு. நீராடிவிட்டு எனது அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு பாரணைக்கு தயாராகிறேன் என்றான். பீமனும் அடுப்பை மூட்டி வெந்நீர் போட தொடங்கினான். அரை மணி நேரம் ஆனது. தண்ணீரை தொட்டு பார்த்தான் பீமன். பனிக்கட்டி போல் சில்லென்றிருந்தது. என்ன இது, அரை மணி நேரம் அடுப்பில் வைத்தும் வெந்நீர் சுடவில்லையே என்று யோசித்தான் பீமன். என்ன பீமா, வெந்நீர் தயாரா என்று கேட்டான் கண்ணன். கொஞ்சம் பொறு கண்ணா என்றான் பீமன். மேலும் அரை மணி நேரம் கழித்து வெந்நீர் தயாரா என்று கேட்டான் கண்ணன். பீமன் தொட்டு பார்த்தால் அப்போதும் தண்ணீர் சுடவில்லை. மேலும் அரை மணி நேரம் கழித்து பார்த்தான், சுடவில்லை. முந்தைய நாள் முழுவதும் ஊன்வாட உயிர்வாட நோன்பிருந்த பீமனுக்கோ பசி வயிற்றை கிள்ளுகிறது. கண்ணனோ வெந்நீர் தயாரா என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். தண்ணீர் சுடாமலேயே இருக்கிறதென்றால் ஒருவேளை வெந்நீர் பானைக்குள் பிரகலாதன் ஒளிந்திருக்கிறானோ என ஐயம் கொண்டான் பீமன். ஏனெனில் பிரகலாதனை தீயிலிட்ட போதும் அந்த தீ அவனுக்கு குளிர் சாதனம் போல இருந்ததல்லவா? பிரகலாதன் உள்ளே அமர்ந்து கொண்டு தண்ணீர் சுடாமல் தடுக்கிறானோ என சந்தேகப்பட்ட பீமன் உள்ளே எட்டி பார்க்க பானைக்குள் ஒரு தவளை இருப்பதை கண்டான். கண்ணா, உள்ளே ஒரு தவளை இருக்கிறது, இவ்வளவு நேரம் நான் அதை கவனிக்கவே இல்லை என்றான் பீமன்.
கண்ணன், எனக்கு முன்னமே தெரியும், நீ அடுப்பு மூட்டிய உடனேயே அந்த தவளை வெப்பம் தாங்க முடியாமல் கண்ணா காப்பாற்று என்று என்னை அழைத்து விட்டது. அதனால் நான் வெந்நீர் சுடாதபடி அந்த தவளையை காப்பாற்றினேன். பீமா, நீயும் என் பக்தன், தவளையும் என் பக்தன், இருவருக்கும் அருள் புரிய வேண்டியது என் கடமை அல்லவா என்று சொல்லிக்கொண்டே பானைக்குள் கையை விட்டு அந்த தவளையை தீண்டினான். அடுத்த நொடி அந்த தவளை பானையை விட்டு வெளியே குதித்து காட்டுக்குள் சென்று விட்டது. அடுத்த நொடியே வெந்நீர் கொதித்து விட்டது. கண்ணன் நீராடினான். பீமன் தன் அனுஷ்டானங்களை விரைந்து முடித்து விரதத்தை பூர்த்தி செய்தான். தன் அத்தை மகன் பீமனாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தவளையாக இருந்தாலும் சரி, தன் பக்தர்கள் அனைவரையும் திருமால் சமமாகவே கருதுகிறார் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காகவே கண்ணன் இந்த லீலையை புரிந்தான். இவ்வாறு பக்தர்களுள் வேறுபாடு பாராமல் அவர்களை சமமாக கருதுவதால் சமாத்மா என்றழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 108வது திருநாமம். ஸமாத்மநே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அனைவரையும் சமமாக பார்க்கும் தன்மையை திருமால் அருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும்.